அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 2/6/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 19ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 மணி வரை, மாலை 5லிருந்து 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30லிருந்து 9 மணி வரை, குளிகை 1:30லிருந்து 3 மணி வரை, யமகண்டம் 10:30லிருந்து 12 மணி வரை. இன்று உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:52 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. குறிப்பாக கடன் பிரச்சனை இருக்குது. இந்த கடன்லேருந்து எப்படி வெளிவரது அப்படின்னு தெரியலன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் இதனால் வாழ்க்கையில் நிறைய மரியாதையும் மதிப்பும் இழந்திருக்கேன், கடன் பிரச்சனையை எனக்கு தீர்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் சுமூகமாக நடக்கும் நாளாக அமைகிறது. நீங்கள் உற்சாகமான மனநிலையில் காணப்படுவீர்கள். வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகை காணப்படலாம். அவர்களோடு சேர்ந்து மகிழக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக இன்று பணியில் வளர்ச்சி காணும் நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று நல்ல மனநிலையில் காணப்படுவீர்கள். நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படுகிறது. பாதுகாப்பான பொருளாதார நிலை காணப்படும். பொறுப்புகளை நிறைவேற்றும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு ஆற்றல் மிகவும் சிறப்பாக காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியம் சிறப்பாக அமையும் நாளாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம். பிறரோடு பேசும்போது கவனமாக பேச வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் திருப்தி குறைந்து காணப்படலாம். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உங்களது துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். உங்களுடைய ஆழமான உறவை தக்க வைத்துக் கொள்ள துணையுடன் நட்பான அணுகுமுறை வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக காணப்படாது. முடிந்த அளவிற்கு பிறருக்கு பண உதவி செய்வதன் மூலமாக இன்றைய நாளை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். எனவே மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் சிறப்பு.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக அவ்வளவு எளிதாக உங்களுக்கு அமையாது. சவால்களை சந்திக்க வேண்டிய நாளாக அமையலாம். எனவே உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை விளக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளை திறமையாக கையாள வேண்டியது கடினம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நேர்மறை எண்ணம் காரணமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குறைந்த அளவு பணமே சம்பாதிக்க முடியும். பணத்தை சேமிப்பது கடினமாக தெரியலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய கொள்கைகளில் வெற்றி பெறுவதற்கு சாதகமான நாளாக அமையலாம். உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றலை வெளிக்கொணரக்கூடிய நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறன் மூலமாக திறமை வெளிப்படும் நாளாக அமைகிறது. நீங்கள் தொடர்ந்து முயன்று உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க கடுமையாக போராட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை வளர்ச்சி இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படும் நாளாக அமையலாம். துணையிடத்தில் இதனை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக காணப்படும். பணத்தை சிறப்பாக பயன்படுத்துவீர்கள். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்காக பணத்தை பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இன்றைய நாள் அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது கூடுதல் கவனம் தேவை. பிறருடன் பேசும்போது யோசித்து கவனமாக பேச வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பொறுமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். எதிர்மறை உணர்ச்சிகளை துணையிடத்தில் காட்டாமல் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு போதிய அளவிற்கு இருக்காது. பிரியமான ஒருவருடைய உடல்நலத்திற்காக திடீர் செலவு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. தகுந்த மருத்துவ சிகிச்சையால் குணமடையலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவே அமைகிறது. பொறுமையாக இருக்க வேண்டும். யதார்த்தமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. கடினமாக உழைத்தாலும் பணிக்கு அங்கீகாரமும் நட்பெயரும் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது அமைதியாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் கட்டுப்பாட்டை இழக்க நேரிடலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும் காரணத்தால் நீங்கள் அதிக பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கழுத்தில் விரைப்புத்தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு சாதகமான நாளாக இருக்காது. இது உங்களுக்கு சற்று கவலையை உருவாக்கலாம். எதிர்மறையான எண்ணங்களை விலக்க நீங்கள் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீர்கள். பணிகளை திறமையாக திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்க்க வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டும். சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உணவில் அதிக கவனம் தேவை. நல்ல ஆரோக்கியத்தை தக்க வைக்க காரமான சூடான உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண கடுமையாக உழைக்க வேண்டும். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிக்காட்டுவீர்கள். பணிகளில் நன்மதிப்பும் நற்பெயரும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. வங்கி இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தன்னம்பிக்கை காரணமாக துடிப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைகிறது. சிறிய முயற்சியில் உங்களுடைய இலக்குகளை அடைவீர்கள். புதிய முதலீடு லாபகரமானதாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் சுமூகமான நிலை காணப்படும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வதன் காரணமாக துணையுடன் மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் காணப்படக்கூடிய ஆற்றல் நிறைந்த மனநிலை காரணமாக நீங்கள் சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தின் வளர்ச்சிக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு காணப்படாது. இன்று உங்களை உற்சாகமாக வைத்துக்கொண்டு மற்றவரையும் மகிழ்விக்க வேண்டியது சிறப்பு. என்று எது வந்த போதிலும் சமநிலையோடு ஏற்றுக்கொள்வது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணி சுமை காரணமாக பணியில் சில அதிருப்தி காணப்படலாம். மேலதிகாரிகளால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் குழப்பமான உணர்வுகள் காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைவானதாக காணப்படும். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது சற்று உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் விதமாக அமையலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காத நாளாக அமைகிறது. மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக வளர்ச்சி பாதிக்கப்படலாம். இன்று நல்லதை மேம்படுத்த இது உகந்தது அல்ல. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் காணப்படாது. அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நட்பு முறையோடு அணுகுவதன் மூலமாக உறவில் சுமூகமான பலன் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய போதிய அளவு பணம் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். செரிமானம் சம்பந்தமான சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கும். கடினமான உழைப்பிற்கான பலன்களை பெறுவீர்கள். இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் திருப்தியை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய புத்திசாலித்தனம் மற்றும் செயல்திறன் காரணமாக வெற்றிகரமான பலன்கள் கண்டு பிறருடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமான நிதி நிலைமை காணப்படுகிறது. பண தேவைகளை எந்தவிதமான இடையூறும் இன்றி நிறைவேற்றிக் கொள்ளும் அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்றைய நாள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.